<laughs> ீ இல்ல <laughs> <laughs>

கலவா உப்பினுத்த உப்பினாய் எத்திப்பா அங்க அவ்வளோத்தி மக்கோ நம்ம மதிவரு ಯಾವ್ದು ಕೊಂಡ್ರ ಯಾವ್ದು ನೆಟ್ಟಕ್ಕೆ ಸರ ಕೊಂಡ್ರದ ಇಲ್ಲಿ ಅಂದ್ರೆ ಬಡಗಿನ ಬರ್ತಾವ ಮತ್ತೆ ಊರನ ಹುಡುಗ ನಾನ ಹುಡುಗಾರ ನಿಂಬಲ್ಲು ನನ್ನ ಇನ್ನ ಹಂತಾಗ ತಪ್ಪಿನ ಮಾಡಿನ ಹೇಳ ಯಾವ್ರಿಗಿ ಮೋಸ ಮಾಡಿದೀನ ಹಿಂಗಾತ್ರ ಹಿಂಗಾತ್ರ ಹಿಂಗಾತ್ರ

Aduh baru ini ini sudutan sudara યાપા બી બી આરે મારા મારા પૂસા પેલીલા નળા એ વદરા વદરા આ ઓપા બકન જણા ઓપા હીડુ ગએ સોપા ஆஹ் <Riot> என்ன அது பிசாசு நான் நூட் மட்டும் ஹுடி ஹுடி கேட்டா நான் சாபிக் மாட்டேன் பாத்தியா பிசாசு हां ಮತ್ತೆ மெய்யாக ஆனாலும் எல்லா சாய் வந்திரு நெய் என்ன நெய் எல்லா காபஸ் யூ திராட்சை எல்லா फूलத் திர இங்க இருக்க வேண்டியது அங்க வந்து வா ஆ தல வர க காவக்க திரளக அले சாய் க அले நான் தஸ்தன அले வர கொண்டு நான் இது ஊரு ஊரு பர் பர் ஹ ஆ இ کون ہے پانาย

கமீஷன் அட்ல கொடுன மசந்தி மா இவ்ரா நோடேங்க மனசிக்கு తగ హుడ్ పూర్తి మన చాకు ఇవన్నోడా ఇవన్ ఇల్ బెట్టి కిస హుడ్ తోడు